நம்ப முடியாத விலையில இந்த ரேட்ல யாரால தர முடியாது. 14 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் 9ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட் இருக்கு. கரண்ட்ல இருக்க வண்டியை ஒரு 1,45,000 கொடுத்துடலாம். வண்டி ஒரு 3.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய கேட்குறீங்க. சென்னையாண்டா லோன் ஃபுல்லாக வந்துடும். உங்களுக்கு ஃபுட் ட்ராக்கில் அதே வண்டி வேணுன்றவங்க நேராக வாங்க. 6000 கிலோமீட்டர் வண்டி, வண்டி பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஹைட்ராலிக்கு எல்லாமே இருக்கு. உள்ள ஆள் ஏறி நிற்கலாம். ஸ்பேசஸ்லாம் உள்ள பெருசாக இருக்கு. இந்த ரேட்டுக்கு ஏசி வண்டி யாரால தர முடியாது. வண்ணம் நேரடியாக சரவணா கார்ஸ் வந்து இந்த வண்டி நான் உங்களுக்கு கொடுக்குறோம். இன்ட்ரா V30 AC வண்டி, வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். ஒரு 5,90,000 கொடுத்துடலாம். வண்ணம் வணக்கம், சரவணா கார்ஸ் சரவணன் பேசுகிறேன். இது சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேட்டிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்துட்டு நீங்கள் இங்கே வந்துட்டு கால் பண்ணுங்கள். என்னோட பசங்க வந்து உங்களை ரிசீவ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சரவணா கார்ஸோட இது என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுத்துங்க. வண்டி நல்லா இருக்கு, இல்லை 100% உண்மை கேரண்டி, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லவும் முடியாது. மோட்டார் யாருக்கும் தெரிய தெரியாது. எங்களுக்கு தெரியாத இஷ்யூவோ, உங்களுக்கு தெரியாத இஷ்யூவோ, மெக்கானிக் தெரியாத இஷ்யூவோ ஒரு மோட்டாரில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு புதுசாக ஒரு car எடுக்கிறோம், அதில் கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால் எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்கள் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. அதே மாதிரி டெலிவரி எடுக்கிறீங்களா, ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டரில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். சரவணா கார்ஸ் ப்ளஸ் அதுதான் உங்களுக்கு. யாருக்கும் எந்த வண்டி நான் திணிக்கல. ஒரு 40 வண்டி காட்டி இந்த வண்டி எடுத்துங்க அந்த வண்டி எடுத்துங்கன்னு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். இந்த 40 வண்டி பாருங்க, பிடிக்கலையா போயிடுங்க, அடுத்த வாட்டி வாங்க, மெக்கானிக் கூட்டின்னு வாங்க. மெக்கானிக் கூட்டின்னு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட நீங்கள் டெலிவரி எடுக்கும்போது 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் வண்டி சம்மந்தமாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். புக்கு சம்மந்தமாக எப்பயா இருந்தாலும் சரவணா கார்ஸ் பொறுப்பேற்றுக்கோ. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. சூப்பர் ஏசி 3 வண்டி போட்டேன், 3 வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ இந்த வண்டி கொடுக்குறோம். 2 சூப்பர் ஏசி 2014 மாடலு, 3 ஓனரு, 9ஆம் மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்ணமே நேருக்காக சரவணா கார்ஸ் வந்து 1,45,000 கொடுத்துடலாம். நம்ப முடியாத விலையில இந்த ரேட்ல யாரால தர முடியாது. 14 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் 9ஆம் மாதம் வரைக்கும் கரண்ட் இருக்கு. கரண்ட்ல இருக்க வண்டியை ஒரு 1,45,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. 1,45,000 ரூபாய்க்கு 2014 கரண்ட்ல இருக்கிற வண்டியை சரவணா கார்ஸ் வண்ண நேரடியாக கொடுக்குது. நேரில் வந்து பாருங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். பொலேரோ லோ பட்ஜெட் வேணும்னு கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணும்னு இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். 2011 கூண்டு வண்டி, வண்டி 6 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனரு. வண்டி ஒரு 3.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய கேட்குறீங்க. சென்னையாண்டா லோன் ஃபுல்லாக வந்துடும். மப்சல்னும் போது என்ன தராங்கன்னு தெரியல, எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கேட்டு என்ன எவ்வளோ தராங்கன்னு சொல்கிறேன். வண்டி லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். 6 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, இது நார்மல் தான், சென்சார்லாம் எதுவுமே கிடையாது. கைக்கு செட் ஆச்சுன்னா அது பாட்டில் ஓடினே இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. புட்ரக் வண்டி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படியே வண்டி நானே இப்போ இது மாதிரி வண்டியை நானே இப்போ தான் பார்க்குறேன். வண்டி வந்து வெறும் 6000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. 2021, புதுசாக சேஸ் எடுத்து புதுசாக பாடி கட்டி வெறும் வண்டி 6000 கிலோமீட்டர் தான் ஓடிது. 14 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி 6000 தான் ஓடிது. உள்ள ஆள் நிற்கலாம். உள்ள பேசஸ் உள்ள எல்லாமே தெளிவாக இருக்கும். உள்ள காட்டுறோம் பாருங்க. உள்ள ஆள் ஏறி நிற்கலாம். உள்ள அப்படியே வண்டி மாதிரியே தெரியாது. கூண்டை பார்க்கறது ஒரு டாடா ஏஸ் மாதிரி இருக்கு. ஒரு சின்ன வண்டி மாதிரியே தெரியல. வண்டி அருமையாக இருக்கு. வண்டி மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன பண்ண பண்ணி தரேன். ரேட்டு ஒரு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, முன்ன பின்ன பேசி என்னால் உங்களுக்கு என்ன விவரம் பண்ணுவோம் நான் கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். ஃபுட்டு வண்டி ரொம்ப டிமாண்டாக இருக்கு. இந்த அபே வண்டியில் ஃபுட்டு வண்டி வேணும்னு மனசுல நினைக்கிறவங்க நேராக வந்துருங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே வந்துருங்க. ஏன்னா இந்த வண்டி டக்குன்னு முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாலே ஒரு 10 பேர் வண்டி பார்த்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு ஃபுட்ரேக்கில் அபே வண்டி வேணுன்றவங்க நேராக வாங்க. 6000 கிலோமீட்டர் வண்டி, வண்டி பார்த்தே இருக்க மாட்டீங்க. வெறும் 6000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி வந்த நாள்லேருந்து புட்ரக்காக தான் இருக்குது. சேஸ் எடுத்து பாடி கட்டினது. வண்டி அருமையாக இருக்கும். ஹைட்ராலிக்கு எல்லாமே இருக்குது. உள்ள ஆள் ஏறி நிற்கலாம். ஸ்பேசஸ்லாம் உள்ள பெருசாக இருக்குது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா 2015 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஓடாத வண்டி, ஒரே ஓனரு. ஒரு 2.60 குத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி புட்ரக் வேணுன்றவங்களுக்கு இது புட்ரக்கோட கன்வெர்ட் பண்ணி கொடுத்துலாம். இருக்கிற கண்டிஷன் ஒரு 2015 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 2,60,000 வரும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸலு, ஒரே ஓனரு, 2017 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இந்த கண்டிஷனாக ஒரு 2.90 வரும். அதே மாதிரி புட்ரக் வேணுன்றவங்க இந்த வண்டி பாருங்க. நாங்கள் புட்ரக்காக கன்வெர்ட் பண்ணிட்டு கொடுக்குறோம். புட்ரக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். டயரு கூண்டுலாம் வந்து ஒரு புட்ரக்கு மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு கூண்டா வேணாலும் யூஸ் பண்ணிடலாம், இல்லை புட்ராக்கு வேணாலும் பண்ணி தந்துடலாம். 2.90 வரும். மெக்கானிக் கூட்டின்னு செக் பண்ணுங்க. என்ன அவங்க என்ன பண்ண பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் வைக்கிறோம். இதில் சென்சார் வண்டி இருக்கிறதுனால இஷ்யூலாம் இருக்குது. எனக்கு தெரியாத இஷ்யூ, ஒரு டீலருக்கே தெரியாத இஷ்யூ கம்பல்சரி இருக்கும். அதனால் மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் செக் பண்ணது சரியில்லைனா கூட டிடி வந்துன்னா 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த 100 கிலோமீட்டர் எந்த பிரச்சனை இருந்தாலும் பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா ஏசி வண்டி, V30 intra AC வண்டி, வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். 2021 மாடலு, 21 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 5,90,000 கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு ஏசி வண்டி யாராலும் தர முடியாது. வண்ணம் நேர்களுக்காக சரவணா கார்ஸ்லேருந்து இந்த வண்டி நான் உங்களுக்கு கொடுக்குறோம். இன்ட்ரா V30 AC வண்டி, 2021 மாடல், 21 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 5.90 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்தில் லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும் கேட்குறீங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி வண்ண சரவணா கார்ஸ் கொடுக்குது. 2014 மாடலு, ஒரே ஓனரு, 9 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 4.10 கொடுத்துடலாம். 2014 மாடலு, 9 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4.10 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. தொட்டி ஒரு 14 மாதிரி தெரியாது, ஒரு 18 வண்டி மாதிரி இருக்கும். ஒரு 14 மாதிரியே தெரியாது, ஒரு 18 வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். தொட்டி, பாடி, சீட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா V30, 19 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி வந்து ஒரு ஷோரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி கிலோமீட்டரே ஓடாத வண்டி. வண்டி வந்து இன்ட்ரா V30 வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு 5.90 கேட்குறோம், வாங்க. முன்ன பின்ன என்னால் உங்களுக்கு தவிர என்ன வேணா பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன வேணா பண்ணித்தரேன். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா, நாங்கள் ஒரு சில டீலர் தான் வண்டி வாங்கி விற்கிறோம். எங்கிட்ட ஒரு 10 டீலர் இருக்காங்க. அந்த டீலர்கிட்ட பார்த்தாலும் நாங்கள் வண்டி வியாபாரம் பண்ணுறோம். அவங்க விற்று கொண்டு எங்கிட்ட வண்டி விட்டு போகிறாங்க. நாங்கள் ஓட்டுற ஆள் கிடையாது, விற்கிற ஆள். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இப்போ இன்ட்ரா V30 வேணுமா, என்கிட்ட ஒரு 5 V30. அதே மாதிரி டிடி வந்த உடனே ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. சரவணா கார்ஸை பொறுத்த ரூல்ஸ் என்னன்னு கேட்டால், டிடி வந்து 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரவணா கார்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து 5 போல்டு வேணுன்றது வாங்க. இது வண்டி 5 போல்டு வேணுன்றவங்களுக்கு அந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். 2018 மாடல், 2 ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, சீட்டு, இன்டீரியல், பாடி வந்து புதுசாக கட்டினது. இது புதுசாக பாடி கட்டின வண்டி. இது ஒரு 5,75,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து 5 போல்ட் வண்டி, 2019 மாடல், 19 மாதம் எஃப்சி, 8 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. தோஸ்து வந்து இதில் ஒரு 5 வண்டி இருக்கு. 2021 ஒரு 10 வண்டி இருக்கு. மொத்தம் 15 வண்டி இருக்கு. டைரக்ட் ஆர்சி ஓனர் தான் இருக்குது. அது மொத்தம் 15 வண்டி இருக்கு. ஒரு கம்பெனியில் இருக்கு. ஒரு வண்டி சாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து 1109 பெரிய வண்டி வாங்குறாங்க, அதனால 15 வண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணுற ரேட்டு ஒரு 5.80 கேட்குறாங்க. வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். டைரக்ட் ஆர்சி ஓனர் தான், டைரக்ட் செட் பண்ணி தான். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணுற வந்து பாருங்க. டாடா ஏஸ் HD 2017 model, 10 மாதம் எஃப்சி, 3 மாதம் இன்சூரன்ஸ், 2 ஓனர், ஒரு 3.70 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 3.50 லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 3.70 கொடுத்துடலாம். 2017 மாடலு, 2 ஓனரு, 10 மாதம் எஃப்சி, 3 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 3.70 கொடுத்துடலாம். டாடா ஏஸ் HD, sensor இல்லை, சென்சார் வேணாம் எனக்கு நார்மல் வண்டி வேணுன்றவங்க அந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். புதுசாக பாடி கட்டின வண்டி இது. பாடி புதுசு, டயர் புதுசு, வண்டி புதுசு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.